உன் சொத்தான கணக்கன் உன் சுகமான உடம்புக்கும் சரியான வழிபல சொல்லணும் சாமி. கால நேரம் கருத்தா கண்ணு முழிச்சு பொறுப்பா காரியம் அதை முடிச்சுக்க. பின்ன துடிப்பா ரப்பர் பந்தொன்னு எடுத்துக்க. இருப்பான இருக்க எதுல உட்கார்ந்து பொறுப்பா எடுத்த ரப்பர் பந்தை துடிப்பா வலது பாதம் அது கீழ் வச்சுக்க. கொஞ்சம் முன் வந்து உடம்பு கனமெல்லாம் பாதமதுல இறங்குற மாதிரி யூகிச்சுக்க. பாதமதால பந்த முன்னும் பின்னும் உருட்டு சாமி நிமிஷம் ரெண்டு. பின்ன வட்ட வடிவுல உருட்டு சாமி நிமிஷம் ரெண்டு. அதுபோல பின்ன இடது பாதமதும் செய்யு சாமி. பின்ன மாலை நேரமும் மகிழ்வா நின்ன நிலையில அதையே செஞ்சு பழகு சாமி. நாள் இருபத்தி ஒண்ணுல மூட்டு வலி முழுசா நீங்கும், கழுத்து வலி காடு போகும், முதுகு வலி முடிஞ்சு போகும். முத்தான உனக்கு முழுசா சொன்ன கணக்கன் கணக்கு சாமி.